கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பறிப்பு, தாலி அறுப்பு என்று இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு மோசமான நிலையில நடந்து கொண்டிருக்கிறது.
மசால் வடைனா மசால் வடை தாயா அப்படின்னு சொல்ற மாதிரி
மசால் வடை மசால் வடை தாயா.
நம்ம முதலமைச்சர் stalin இருக்காரு, அவருடைய ஆட்சியில என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறப்ப கணிச்சு எப்படி சொல்லி இருக்காரு பாத்தீங்களா?
ஆஹா.
என்ன நாக்கு கொஞ்சம் ட்விஸ்ட் ஆகி தாலி அறுப்பு அப்படிங்கிறத அரிப்பு அப்படின்னும்,
தாலி அறுப்பு என்று
சங்கிலி பறிப்பு அப்படிங்கிறத சங்கிலி பருப்பு அப்படின்னு மாத்தி சொல்லிட்டாரு.
சங்கிலி பருப்பு.
இந்த தவறுகள், இப்படிப்பட்ட தவறுகள் நாக்கு வந்து பிறண்டு துண்டுச்சீட்டு இல்லாம இது மாதிரி தவறுகள் நிகழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சட்டமன்றத்துல ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு பாருங்க.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கு உடல்நலக்குறைவோடு பேரவைக்கு வருகை தந்திருந்தார். இன்றைக்கு கடுமையாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவர்கள் கட்டாய ஓய்வெடுக்க அறிவுரை வழங்கியுள்ளனர்.
என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுதா? புரிஞ்சுதா உங்களுக்கு?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதாவது அவருடைய மகனும் udhayanidhi stalin ஆகிய அவருக்கு உடல்நிலை சரியில்லையா, அதை முதலமைச்சர் என்ன பண்றாருன்னா துண்டு சீட்டை பார்த்து படிக்கிறாரு. இது இன்னைக்கு மிகப்பெரிய கேலி கூத்தா மாறி இருக்கு. என்னையா இது, அவருடைய மகன் தானே, துணை முதலமைச்சர் தானே, அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறது நம்ம டைரக்டா எளிதா சொல்லிட்டு போயிட வேண்டியது தானே, அதுக்குமா துண்டு சீட்டு அப்படின்னு தமிழக மக்கள் பேரதிர்ச்சியில இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு வீடியோ செம வைரலா போயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர் என் ரவி அவர்கள் பேசிய வீடியோ தான். ஆர் என் ரவி அவர்கள் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? அவர் வந்து பீகாரை சேர்ந்தவர். திமுக காரவங்க ஸ்டைல்ல சொன்னா ஹிந்தி பேசுற மாநிலத்தை சேர்ந்தவர், ஹிந்திக்காரவர். அவர் நம்முடைய தாய்மொழியை காசி தமிழ் சங்கத்துல வந்து நம்முடைய தாய்மொழியை அவ்வளவு அழகா அவ்வளோ அழகா பேசியிருக்காரு. அந்த வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு பாருங்க.
வணக்கம் காசி. தமிழ்நாட்டில் இருந்து வருகை தந்துள் என சகோதர சகோதரிகளே அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மக்களின் இதயங்களில் காசி வாழ்கிறது. இது நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றாக தெரியும். காரணம், அவர்களின் இதயத்தில் பாரத் வாழ்கிறது, அவர்களின் இதயத்தில் தமிழ்நாடு வாழ்கிறது. அதன் உதாரணம் இது காசி தமிழ் சங்கமம். இந்த விழாவில் பல ஆயிரம் தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு காசி சந்திக் வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இதற்காக தமிழ் மக்களின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றிகளை நமது பிரதமர் மோடி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வளவு அழகா பேசியிருக்காரு பாத்தீங்களா? அதுவும் குறிப்பா நல்லா நோட் பண்ணீங்களா, துண்டு சீட்டு இல்லாம துண்டு சீட்டு இல்லாம பேசியிருக்காரு. அதாவது நாங்க தான் தமிழை காப்பாத்துறோம், அவங்களாம் ஹிந்திக்காரவங்க, ஹிந்தியை திணிக்க பாக்குறாங்க, தமிழுக்கு எதிரே அப்படின்னு இவங்க திமுக காரங்க, திமுக கார இருநூறு ரூபா பாய்ஸ் வந்து பொய்யான பிரச்சாரத்தை பண்றாங்க பாருங்க. அப்படிப்பட்ட ஆர் என் ரவி அவர்கள் அவ்வளவு அழகா அவ்வளவு அழகா உத்தரப்பிரதேசத்துல போய் நம்முடைய தாய்மொழி தமிழுக்கு பெருமை சேர்த்திருக்காரு. துண்டு சீட்டு இல்லாம பேசியிருக்காரு. ஆனா நாங்க தான் தமிழை வளர்க்கிறோம், நாங்க எப்படி தெரியுமா தமிழுக்காக நாங்க உயிரையும் கொடுக்க தயார் அப்படின்னு பேசுற
உயிரையும் விட தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன்.
இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே. எங்கே கே எங்கே?
இதே திமுக தலைவர்களோட லட்சணம் எப்படி தெரியுமா இருக்கு? நீங்களே பாருங்க.
இங்கு இன்று நிறுவப்பட்டுள்ளது. புற்றுநோய் கட்டிடங்களுக்கு புற்றுநோய் கட்டிகளுக்கு மிக துல்லியமாக கதிர்வீச்சு சிகிச்சை செய்விக்க இயலும்.
புற்றுநோய் கட்டிகளா கட்டிடங்களா? ஹியூ, அந்த துண்டு சீட்டை புடுங்கி நம்முடைய தாய்மொழி தமிழை காப்பாத்துங்கய்யா அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய தமிழ் புலமை இருக்கு. ஆனா ஆர் என் ரவி அவர்களை என்னென்ன சொல்லுவாங்க, அவர் வந்து பிகாரி, அவர் வந்து சமஸ்கிருதத்தை திணிக்க பார்க்கிறாரு, தமிழுக்கு எதிரியா இருக்காரு அப்படின்னு இதே திராவிட பசங்க பேசுவாங்க. ஆனா இவங்களுக்கு நம்முடைய தாய்மொழியில தாய்மொழியில பேசுறதுக்கே துண்டு சீட்டு தேவைப்படுது. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த உதயநிதி திக்கு திணறி பேசுறாப்புல, பக்கத்துல வந்து மா சுப்பிரமணியன் சார் இருக்காப்ல, அதுக்கு இந்த பக்கம் பாக்குற பாத்தீங்கன்னா பிரபல கேபிள் தயா இருக்காப்ல, எல்லாமே சிரிக்காம அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. உண்மையிலேயே அதுக்கெல்லாம் ஒரு பெரிய மன தைரியம் வேணும். இப்படி நம்முடைய தாய்மொழியை தப்பு தப்பா பேசுறாங்க, அதுலயும் சிரிக்காம அப்படியே வேடிக்கை பார்க்கறதெல்லாம் உண்மையிலேயே அதெல்லாம் வந்து மிகப்பெரிய மன வலிமை வேணும். அடுத்து பாத்தீங்கன்னா மா சுப்பிரமணியன் சார் இருக்கார்ல, அவர் வந்து கல்வெட்டுல நம்ம எழுதி வைக்கலாம் அந்த மாதிரி ஒரு வாக்கியத்தை சொல்லியிருக்காரு. நீங்களே பாருங்க.
கடை திறக்குதுங்க, விஷம் கடை எல்லா கடையிலும் இருக்குது. தேவையானதானே எது வேணாலும் எடுத்துக்கணும். கடை திறந்துருக்குங்கிறதுக்காக இப்போ நான் இது வரைக்கும் அந்த மது வாசனையே அறியாதவன், வெத்தலை பாக்கு கூட போடாதவன். அது அதுக்காக அதெல்லாம் இருந்ததை நான் ஏன் அறுபத்தாறு வயசில் நீங்கள் குடிக்காமல் இருக்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாமா?
என்ன கருத்து பாத்தீங்களா? மதுக்கடைகள் இருக்க மது குடிக்கிறவங்க அதிகமாயிருக்காங்களான்னு கேட்டதுக்கு ஏன் குடிக்கிறாங்க, விஷம் கூட தான் இருக்கு, அதை வாங்கி குடிக்க வேண்டியது தானே, அப்படின்னா அது அவங்களுக்கு தேவையுள்ளதானே குடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மா சுப்பிரமணியன் பதில சொல்லியிருக்காரு. இந்த பதிலை கேட்டு தமிழக மக்கள் பேரதிர்ச்சியில இருக்காங்க. என்னையா விட்டா கஞ்சா கடை கூட திறந்து வச்சிருவாங்க போல இருக்க அப்படின்னு தமிழக மக்களுக்கெல்லாம் பேரதிர்ச்சி. இதே இதே திமுக காரவங்க எதிர்கட்சியா இருக்கல என்ன சொல்லிட்டு வந்தாங்க? தமிழகத்துல இளம் விதவைகள் வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்மாக் கடையினால, இந்த சாராய கடையினால இளம் விதவைகள் அதிகமா இருந்துட்டு வர்றாங்க. அதனால நாங்க வந்தோம்னா நாங்க வந்தோம்னா நாங்க நடத்துற சாராய கடையும் நாங்க நடத்துற ஒயின் ஷாப் கம்பெனிகளையும் இழுத்து மூடிட்டு சா தமிழகத்துல சாராயமே இருக்காது அப்படின்னு பயங்கரமா வாய்க்கிளியா பேசிவிட்டு இப்ப எந்த மாதிரி விளக்கத்தை கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா? இந்த மண்ணாங்கட்டி விளக்கத்தை பார்த்து தமிழக மக்கள் கொதிச்சு எழுந்திருக்காங்க. ஐயோ, அதுக்கு கீழே வந்த அந்த ரிப்ளை, அந்த கமெண்ட்லாம் பார்க்கறதுக்கு உண்மையிலே கொடூரமா இருந்துச்சு. எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி நாகரிகமா நான் தேடி பார்த்தேன், எதுவுமே கிடைக்கல. இருந்தாலும் அதுலேயும் ஃபில்டர் பண்ணி ஒரு ஒரு கமெண்டை மட்டும் உங்களுக்காண்டி எடுத்து வந்திருக்கேன். ஒரு சாமானியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, புறம்போக்கு மாதிரி பேசுறான் இந்த நாதாரி. என்னையா இது, அமைச்சர் அவரை போய் இப்படி பேசியிருக்காங்க. கஞ்சா கடை கூட திறந்து வைக்கலாம், விருப்பம் உள்ளவர்கள் பயன்படுத்தட்டும், வெடிகுண்டு வைப்பவனுக்கு அதன் மேல ஆசை, அந்த கடையும் திறந்து வையுங்கள், விருப்பம் உள்ளவர்கள் வாங்கட்டும். ஐயோ, இந்த கொத்தடிமைகள் ஆட்சியில் இன்னும் என்னென்னலாம் காண வேண்டி உள்ளதோ அப்படின்னு ஒரு சாமானியர் சரியான கடுப்புல சரியான கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவோட ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா திமுக காரவங்க போற்ற ஒரு முக்கியஸ்தர் வந்து ஏறுறாருங்க. அந்த முக்கியஸ்தரை திமுக காரவங்க பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறாங்க. அந்த காட்சியும் பாருங்களேன். என்னம்மா பாத்தீங்களா, அவர் வீரன் சரக்க stalin அப்பா கடை சாராய கடையில போய் வீரன் சரக்க குடிச்சிட்டு வந்திருப்பாள போல இருக்கு. யோ, எங்க அப்பா யா, எங்க அப்பா சரக்க குடிச்சிட்டு நான் வந்திருக்கேன், என்னையே கீழே இறக்குறீங்களாயா அப்படின்னு மேலே ஏறி சம்பவத்தை பண்ணியிருக்காரு. திமுக காரவங்களுக்கு அவங்க நாங்க சாராய கடையை மூடும் அப்படி இப்படின்னு சொன்னாங்கல்ல, நிறைய இடத்துல அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது கனிமொழி அவர்கள் பேசிட்டு இருக்கல ஒரு திமுக மீட்டிங்ல ஒரு திமுக ஊப்பி ஜட்டியோட ஏறி நிற்கிறான் கரண்ட் கம்பத்துல. அந்த கன்றாவியான காட்சிகள்லாம் நடந்தும் இந்த திமுக காரங்க சாராய கடையை மூடுறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. அடுத்து பாத்தீங்கன்னா விசிக மாவட்ட பொருளாளரின் இடத்தில் கள்ள நோட்டு அச்சடிப்பு. அதாவது திருமாவளவன் வாய்க்கிலேயே பேசுவாப்புல, நான் வந்து சமூக நீதியை காப்பாத்துறேன், பாரதிய ஜனதா கட்சி உள்ள வந்துடக்கூடாது, அதனாலதான் நாங்க கூட்டணியில் இருக்கிறோம்னு வாய்க்கிலேயே பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடலூர்ல கள்ள நோட்டை அடிச்சிருக்காங்க. கள்ள நோட்டை அடிச்சு அதுல ரூ, நம்ம தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் ரூன்னு போட்டார, நாங்களும் போடுவோம் அப்படின்னு போட்டுட்டு இருக்கல காவல்துறையினர் கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க. இதுதான் அந்த விசிகாவோட லட்சணம். இதுக்கெல்லாம் எந்தவித கண்டனத்தையும் எவனுமே வந்து தெரிவிக்க மாட்டான். ஏன்னா இவங்களோட அந்த உடன்படிக்கையின்படி நடந்ததா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா, பூசணிக்காய் சுற்றுவது எப்படி என வடமாநில தொழிலாளர்களுக்கு ஹிந்தியில் பாடம் எடுத்த பூந்தமல்லி எம்எல்ஏ. இங்க இருக்கிற எல்லா பயலோடுக்கும் இந்த நாங்க வந்து மும்மொழி எதிர்க்கிறோம், நாங்க வந்து இதை எதிர்க்கிறோம், அதை எதிர்க்கிறோம் பேசுறாங்க இல்ல, எல்லா பயலுக்கும் தெரியும். ஒருவேளை இந்த எம்எல்ஏ வந்து முதலமைச்சர் stalin அவர்களுடைய சன்சைன், அவங்க மகன் நடத்துறாங்கல்ல, அந்த சன்சைன் பள்ளிக்கூடத்துல படிச்ச ஸ்டூடெண்டா அப்படின்னு தெரியல. ஆனா மக்களுக்கு மட்டும் மூன்று மொழி தெரியக்கூடாது, மக்கள் மட்டும் எந்த விதத்திலும் முன்னேறக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த திமுக காரங்களும் இந்த திராவிட பசங்களும் ரொம்ப கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய காமெடி செய்திங்க, எல்லாம் சிரிக்கிறதுக்கு ரெடியா இருந்துக்கோங்க. பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சி ஆர்ப்பாட்டம். ஆறாம் தேதி தமிழ்நாட்டுக்கு வரும் பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். ஹிந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை, பேரிடர் நிதி ஒதுக்காதது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை குறிப்பிட்டு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் அப்படின்னு இந்த பேட்ட ரவுடி செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கு. ஏயா இருக்கிறது நாலு பேர், அதாவது ரயில மறைக்கிறேன் அப்படின்னு போய் நின்னாங்க, நாலு பேர் போய் நின்னாங்க. இதுதான் காங்கிரஸ் கட்சியோட லட்சணம். இப்படி அறிவாலயத்துல போய் திருவோடு ஏந்துறதுக்கு நீங்க எடுக்கிற அஞ்சு பத்து பிச்சைக்கு இது தேவைதானா அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு சரியான கேள்விகளை கேட்டுட்டு வராங்க. ஆனா அதுக்கெல்லாம் இங்க பதிலே சொல்ல மாட்டாங்க. திமுக என்ன நினைக்குதோ, திமுகவோட ஒரு கிளைக்கழகமா மாறி இருக்கு. இவங்க மட்டும் கிடையாது, உண்டியல் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு எல்லாருமே திமுக கூட்டணியில் இருக்க எல்லாருமே திமுகவோட ஒரு கிளைக்கழகமா மாறி நிற்கிற கன்றாவியான காட்சிகளை இன்னைக்கு காண முடியுது. செல்வ பெருந்தகை, நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியினரிடம் சிக்கிறாதீங்க, சின்ன பின்னம் ஆய்வுங்க அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியினர் இந்த போராட்டத்துக்கு கடுமையான எதிர்ப்புகளையும் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த தகவல்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.